தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த கவின் இரண்டு நாட்களுக்கு முன்பாக ஆணவ படுகொலை செய்யப்பட்டார். அவரது உடலை வாங்க பெற்றோர்கள் மறுத்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த கவின் காதலித்ததாக கூறப்படுகிற அந்த பெண்ணுடைய சகோதரர் நேற்றைய தினம் குண்டர் சட்டத்தில் அடைக்க அடைக்கப்பட்டார். அவருடைய பெற்றோர்கள் காவல்துறையில் பணிபுரிந்ததால் அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள் காவல்துறையில் பணிபுரிந்ததால் காவல்துறை கைது செய்யாமல் மெத்தனம் காட்டி வந்தது. இந்த சூழ்நிலையில் நேற்று இரவு அந்த சுர்ஜித் அவருடைய தகப்பனார், அந்த பெண்ணின் தகப்பனார் சரவணனை காவல்துறையினர் கைது செய்தனர். ஆனால் தற்பொழுது மீண்டும் அந்த கொலை செய்யப்பட்ட கவின் அவர்களுடைய பெற்றோர்கள், உறவினர்கள் உடலை வாங்க மறுத்துள்ளனர். உடலை வாங்குவதற்கு நிபந்தனை விதித்துள்ளனர். என்னவென்று சொன்னால், படுகொலை செய்த சுர்ஜித்தும் அவருடைய தகப்பனாரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் அந்த பெண்ணின் தாயாரான கிருஷ்ணகுமாரி காவல்துறையில் உதவி ஆய்வாளராக பணியாற்றுகிறார். அவரை காவல்துறை கைது செய்யவில்லை. அந்த கொலை செய்த சுர்ஜித்துடைய தாயார், அந்த காதலித்ததாக கூறப்படுகிற அந்த பெண்ணுடைய தாயார் கிருஷ்ணகுமாரியை காவல்துறையினர் கைது செய்யவில்லை. இந்த கொலைக்கு ஸ்கெட்சு போட்டதே கிருஷ்ணகுமாரி தான். கிருஷ்ணகுமாரியுடைய தூண்டுதல் படி தான் கா அந்த கொலை நடைபெற்றிருக்கு. ஆனால் கிருஷ்ணகுமாரியை காவல்துறை காப்பாற்றுகிறது, சஸ்பெண்ட் மட்டும் பண்ணியிருக்கு. அது பத்தாது, காவல்துறை பாரபட்சம் பார்க்காமல் அந்த கிருஷ்ணகுமாரியை கைது செய்ய வேண்டும், அப்பொழுதுதான் உடலை வாங்குவோம் என்று கவினுடைய பெற்றோர்கள் கூறியுள்ளனர். ஆக காவல்துறை அந்த பெண்ணுடைய தாயார் கிருஷ்ணகுமாரியை காவல்துறை கைது செய்யுமா என்பது தெரியவில்லை. ஆனால் கிருஷ்ணகுமாரியை கைது செய்தால்தான் உடலை வாங்குவோம் என்று கவினுடைய பெற்றோர்கள் கூறியுள்ளனர். காவல்துறை கைது செய்ய மறுத்து வருகிறது. என்ன காரணம் என்று தெரியவில்லை.